தொட்டு பார்த்தேன், விரல்களை அதில் இட்டு பார்த்தேன், நம்பினேன் நம்பினேன் என் ஆண்டவரை நம்பினேன், நம்பினேன் நம்பினேன் என் தேவனையே நம்பினேன். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியாரின் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று நாம் தாயாம் திரு அவை என்ன பெருவிழாவை கொண்டாடுகின்றது? புனித தோமையாருடைய பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த புனிதருடைய தோமாருடைய பெருவிழா நமக்கெல்லாம் எடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நம்முடைய எண்ணத்துல ஆதி கிறிஸ்தவர்கள் என்று சொன்ன உடனே யார் தோன்றுவார்கள்? ஆதி கிறிஸ்தவர்கள் என்று சொன்ன உடனே யார் தோன்றுவார்கள்? யூதர்கள், ரோமையர்கள், இப்படியாக நமக்கு தெரிந்தவர்களெல்லாம் ஆதி கிறிஸ்தவர்கள் என்று தோன்றும். அன்பார்ந்தவர்களே, நாமும் இந்தியர்களாகிய நாமும் ஆதி கிறிஸ்தவர்கள் தான். ஏனென்றால் இயேசுவோடு வாழ்ந்து நற்செய்தியை போதித்த தோமையார் எப்பொழுது இங்கு வந்தார்? கிபி 52 இங்கு வந்தார். கிபி 72 தன்னுடைய இன்னுயிரை அவர் துறக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த கிபி 52 தான் நற்செய்தி பரவக்கூடிய ஒரு நிலையாக, ஒரு நேரமாக இருந்தது. அப்பொழுது நம்முடைய இந்திய மண்ணிலும் அப்பொழுதுதான் நற்செய்தி பரவப்பட்டது. அதனால நம்மை பார்த்து யாராவது நீங்கள் ஆங்கிலேயர் ஆட்சியில தான் இந்த உலகத்துக்கு வந்தாங்க, இந்தியாவில் கிறிஸ்துவம் வந்தது என்று நாம் யாராவது சொன்னால், நம்முடைய வரலாற்று கூறுகிறது, கிபி 52ஆம் ஆண்டு தோமையார் இந்தியாவிற்கு வந்து நற்செய்தியை போதித்தார். அதிலும் குறிப்பாக கேரளா, தமிழ்நாட்டில் அவர் நற்செய்தியை போதித்து 7 ஆலயங்களை ஆண்டவருக்காக அவர் கட்டினார். அதனால் நாமும் ஆதி கிறிஸ்தவர்கள் தான். இதை நாம் உணராமல் இருந்த தருணத்திற்காக நம்முடைய கிறிஸ்துவம் இந்திய நாட்டில் வளராமல் இருந்தது. மற்ற நாட்டிலெல்லாம் அதனை அவர் உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் நம்முடைய இந்திய நாட்டில் அதனை உணர்ந்து கொள்ளவில்லை. அதனால் அது இன்னும் வளரவில்லை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய விழா நமக்கு எடுத்துக்கூறிய ஒரு முக்கியமான செய்தி, நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று தோமையார் வழியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படி தோமையாருக்கு நாம் என்ன பட்டம் கொடுத்திருக்கிறோம்?
சந்தேக பேர் வழி. அவர் அவநம்பிக்கை கொண்ட ஒரு புனிதர், விசுவாசமற்ற ஒரு புனிதர் என்று நாம் அவருக்காக கொடுக்கக்கூடிய பட்டமாக இருக்கிறது. ஆங்கிலத்தில் டவுட்டிங் தாமஸ் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதருக்கு தான் நம்முடைய மறை மாவட்டத்தில் இன்று ஒரு பசிலிக்காக நாம் உயர்த்துகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவையெல்லாம் நம்முடைய நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்க இது துணைகின்றது. புனித தோமையார் உண்மையாகவே அவநம்பிக்கை கொண்ட ஒரு புனிதரா? அப்படி இருந்தால் எப்படி நாம் அவரை பின்பற்ற முடியும்? அவநம்பிக்கை உள்ள ஒரு புனிதரை நம்முடைய திரு அவை எவ்வாறு நமக்கு கொடுத்திருக்க முடியும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அன்பார்ந்தவர்களே, புனித தோமையார் எதற்காக நாம் அவர் அவநம்பிக்கை கொண்டிருந்தார் என்று இன்றைய வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. நற்செய்தி வாசகம் அதிகாரம் 20 மிக அழகாக புனித தோமையாருடைய நம்பிக்கை, முக்கியமாக அவநம்பிக்கையை அது எடுத்து கூறுகிறது. எப்படி என்றால், ஆண்டவருடைய காயத்தை நான் முதல்ல பார்க்க வேண்டும், இரண்டாவது நான் அதனை தொட வேண்டும், மூன்றாவது அந்த விழாவில் என்னுடைய விரலை அல்ல கையை விட வேண்டும் என்ற ஒரு ஆணித்தரமான வார்த்தைகள் வழியாக அவர் அவநம்பிக்கை கொண்ட ஒரு புனிதர் என்று நாம் அவருக்கு பட்டம் சூட்டுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஏதாவது ஒரு உண்மையை சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? அந்த யாராவது நம்பவில்லை என்றால் நீ தோமாவுடைய பேர் வழி, ஏனென்றால் நான் சொல்வதை நீ நம்ப மாற்ற. அதனால நாம் உண்மையை பேசும்பொழுது யாராவது நம்பவில்லை என்றால் நாம் அவ்வாறு கூறக்கூடிய ஒரு விளையாட்டுத்தனமாக கூறக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளது. அன்பு ஆந்தரவர்களே, எதற்காக புனித தோமையார் இதனை சொன்னார் என்று நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். இந்த நற்செய்தி வாசகத்தை நாம இரண்டாக பிரிக்கலாம். முதல் பகுதி என்பது 7 நாட்களுக்கு முன்பு, இரண்டாவது 7 நாட்களுக்கு பின்பு என்று இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் பிரித்து பார்ப்போம். முதல்ல தோமையார் அவநம்பிக்கை கொண்ட ஒரு புனிதர் என்று நாம் சொல்கின்றோம். புனித தோமையார் மட்டும் அவநம்பிக்கை கொண்டிருந்தார் என்று நாம் சொல்லும் பொழுது மற்ற திருத்தூதர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்களா இல்லையா? புனித தோமையார் அவநம்பிக்கை கொண்டிருந்தார் என்று நாம் சொல்கின்றோம். மற்ற திருத்தூதர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்களா? இல்லை. ஏனென்றால் 7 நாட்கள் முன்பாக ஆண்டவர் அவர்களுக்கு காட்சி கொடுத்து, இதோ நான் உயிர் பெற்று விட்டேன், உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லும் பொழுது மற்ற புனிதர்கள் மற்ற திருத்தூதர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க? வெளியே போகவில்லை, அவர்கள் உள்ளவே இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவர் இயேசுவை கண்டதால் அவர்கள் நம்பினார்கள். அப்பொழுதுதான் சொல்றாங்க, நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்தோம், அதனால்தான் நாங்கள் நம்பினோம். எவ்வாறு புனித தோமையார் ஆண்டவர் இயேசுவை கண்டால் நான் நம்புவேன் என்று சொன்னாரோ, அதே போன்று மற்ற புனிதர்களும் மற்ற திருத்தூதர்களும் இவைதான் சொன்னார்கள், நாங்கள் ஆண்டவரை பார்த்து அவரை நாங்கள் நம்பினோம் என்று. மற்ற சீடருடைய நம்பிக்கையும் இவைதான் இருக்கிறது. அவர்களும் ஆண்டவரை பார்த்துதான் நம்பினார்கள். இரண்டாவது, இந்த நற்செய்தி வாசகத்துக்கு முன்பாக அதிகாரம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 20:19 மிக அழகாக வாரத்தின் முதல் நாள்ல ஆண்டவர் காட்சி கொடுக்கின்றார். புனித தோமையார் மட்டும் அங்கில்லை. அதே போன்று யூதாஸ் இஸ்காரியோத்து இருந்து விட்டார். மற்ற 10 திருத்துதர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். வாரத்தின் முதல் நாள்ல ஆண்டவர் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். ஆனால் 7 நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? மற்ற திருத்துதர்கள் எல்லாம் பயந்து போய் அதே இடத்தில்தான் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கண்டு என்ன பயன்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கண்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை அவர்கள் பார்த்தார்கள், அவருடைய தழும்பை பார்த்தார்கள். இவையெல்லாம் பார்த்தும் என்ன பயன்? வாரத்தின் முதல் நாள் ஆண்டவர் இயேசுவை கண்டார்கள். ஆனால் 7 நாட்களாக அதே இடத்தில்தான் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் புனித தோமையார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை காணவில்லை. உயிர்த்த இயேசு ஆண்டவரை அவர் பார்க்கவில்லை. இருந்த போதிலும் அவர் நற்செய்தியை போதித்துக் கொண்டிருந்தார். எவ்வாறெனில் யோவான் நற்செய்தி அதிகாரம் 11 மிக அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நண்பர் யாரு? உயிர் நண்பர் லாசர் இறந்து போயிட்டார் என்று சொன்ன உடனே அவர் பெத்தானியாவிற்கு வாங்க போகலாம் என்று அழைக்கும் பொழுது மற்ற சீடர்களெல்லாம், ஆண்டவரே, நீ அங்கு சென்றால் உங்களை கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள், நாம் அங்கு போக தேவையில்லை என்று சொல்லும் பொழுது புனித தோமையார் மிக அழகாக, வாருங்கள் நாமும் சென்று அவரோடு செத்து போவோம் என்று புனித தோமையார் தன்னுடைய நம்பிக்கையை அங்கு அறிக்கையிடுகின்றார். எவ்வாறு ஆண்டவரை முதல் நாளில் பார்த்த 10 சீடர்களும் பயந்து போய் தன்னுடைய அறையில் அவர்கள் தங்கியிருந்தார்கள். அதனை பார்த்த பேதுரு என்ன சொல்றாரு? வாருங்கள் நாம மீன் பிடிக்க செல்லலாம் என்றுதான் அவர் அழைக்கிறாருடைய வாருங்கள் நற்செய்தியை போதிக்கலாம் என்று அவர் அழைத்து செல்லவில்லை. ஆனால் புனித தோமையார் நம்பிக்கையின் புனிதராக அவர் தன்னுடைய ஆண்டவரை காணாமலே நற்செய்தியை தைரியமாக அவர் அறிவித்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, நாமும் பல்வேறு சமயத்துல இவ்வாறு தவறாக நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். புனித தோமையார் அவநம்பிக்கை கொண்ட ஒரு புனிதராக, புனித தோமையார் நம்பிக்கையற்ற பேர் வழியாக அவர் இருக்கிறார் என்று நாம் தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் என்னமோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அறிந்துவிட்டோம், நாம் என்னமோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாடச்சுவட்டை நம்முடைய வாழ்க்கையில நாம பின்பற்றி வருகின்றோம் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு சமயத்துல நாமும் நம்முடைய நம்பிக்கையின்மையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதாக புனித தோமையாரே இதை சொல்கின்றார். இந்த நற்செய்தி வாசகத்துல அவருடைய விலாவை காயத்தை நான் பார்த்து அவருடைய விலாவில் என்னுடைய விரலை இட்டு அதே போன்று அவருடைய விலாவில் என்னுடைய கைகளை விட்டால் என்று நான் நம்ப மாட்டேன் என்று புனித தோமையாரே சொல்லியிருக்கிறாரே, இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளலாம் என்று நாம் சற்று புரிந்து கொள்ளலாம். பாந்தவர்களே, பொதுவாக புனித தோமையார் நம்பிக்கையின் ஒரு புனிதராக இருக்கிறார். எவ்வாறு நீங்க சர்க்கரை இனிக்குமா இல்லை கசக்குமா? சர்க்கரை இனிக்கும். எப்படி தெரியும்? நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் அது தெரியும். நான் சாப்பிட்டு பார்த்து சர்க்கரை வந்து இனிக்குது சொல்லும்பொழுது நீங்க அதை நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? நம்ப மாட்டீங்க. நானு சாப்பிட்டு பார்த்தா தான் அதை நம்புவேன் என்று புனித தோமையார் எவ்வாறு மற்ற சீடர்களெல்லாம் நாங்கள் ஆண்டவரை கண்டோம் என்று சொல்லும் பொழுது இவர் நீங்களெல்லாம் ஆண்டவரை பார்த்து விட்டீர்கள், நானும் என்னுடைய ஆண்டவரை பார்க்க நான் ஆவலோடு இருக்கின்றேன், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை நான் ஆண்டவருடன் கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆசையோடும் வாஞ்சையோடும் இதனை சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இங்கு தோமையார் மிக அழகாக சொல்கின்றார். அவருடைய என்னுடைய கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்று சொல்கின்றார். நம்ப மாட்டேன் என்றதற்கும் நம்பவே மாட்டேன் என்பதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நம்ப மாட்டேன் என்பது ஒரு இயலாமையை குறிக்கிறது. இது எப்படி சாத்தியமாகும், நான் இது எப்படி நான் நம்புவது என்று தோமையார் அவர் கூறுகின்றார். ஆனால் நான் அதனை ஒருபோதும் நம்பவே மாட்டேன் என்று புனித தோமையார் சொல்லவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 8ஆம் நாளில் காட்சி கொடுக்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், இதோ என்னுடைய காயங்கள் விலா, உன்னுடைய கையை விட்டு நம்பிக்கை கொள், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் சொல்லும் பொழுது புனித தோமையார் கையை விட்டாரா?
இல்லை. புனித தோமையார் தன்னுடைய விரலையும் கையும் அவர் விடவில்லை. உடனடியாக என் ஆண்டவரே, என் தேவனே என்று தன்னுடைய நம்பிக்கை அறிக்கையை அவர் வெளியிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, புனித தோமையார் அவர் சொல்லியிருந்தார், ஒரு அவநம்பிக்கை நிறைந்த ஒரு புனிதராக இருந்தால் நிச்சயமாக அவர் தொட்டு பார்த்திருப்பார் அல்லது கையை விட்டு பார்த்திருப்பார். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. மாறாக அவர் நம்பினார். நீண்ட நாளுக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் வரும்பொழுது நாம் என்ன செய்வோம்? அப்படியே பார்த்து விட்டு வந்துருவோமா? இல்லை. அதை அந்த பிள்ளைகளை நாம் தொட்டு முத்தம் கொடுப்போம், எப்படி இருக்கிற என்று நாம் விசாரிப்போம். இவ்வாறாக ஆண்டவர் மீது இருந்த பாசத்தால் புனித தோமையார் அவருடைய காயங்களை நான் பார்க்க வேண்டும், அவருடைய விழாவை நான் தொட வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு, ஒரு அன்போடு, நிறைந்த நம்பிக்கையோடு அவர் இதை சொல்கின்றார். ஆனால் நாம் அவரை நம்பிக்கையின்மையின் ஒரு புனிதராக நாம் வைத்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, புனித தோமையார் எவ்வாறு தன்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவரிடம் நான் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அவர் முழுமையாக அர்ப்பணித்தார். அதற்கு மேலாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 16 1 முதல் 6 உள்ள இறைவார்த்தையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்கின்றார், நான் சென்று உங்களுக்கு இடத்தை ஏற்பாடு செய்துவிட்டு வருகின்றேன், அதன் பிறகு உங்களை நான் அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொல்லும் பொழுது தோமையார், ஆண்டவரே நீர் எங்கே செல்கின்றீர் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று ஒரு கோட்பாட்டினை நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு அவர் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாவது நான் ஆண்டவருடைய அனுபவத்தை பெற வேண்டும், எப்படியாவது நான் ஆண்டவரை காண வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையோடு அவர் இருந்தார். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தேர்ந்து விட்டார் என்று அதை நம்புவதற்காக அவர் வேற எதுவும் கேட்கவில்லை. எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும் என்று அவர் கேட்கவில்லை. மாறாக அவருடைய காயத்தை நான் தொட வேண்டும், அவருடைய காயத்தை நான் பார்க்க வேண்டும், அவருடைய என் கையை நான் விட வேண்டும் என்று தன்னுடைய நம்பிக்கையின் உச்சக்கட்டமாக அதனுடைய வாழ்க்கையில் அவர் வெளிப்படுத்தினார். இது ஒரு ஆதகமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில தனிப்பட்ட அனுபவத்தை எப்படியாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் பார்க்க வேண்டும், தனிப்பட்ட அனுபவத்தின் வழியாக எப்படியாவது ஆண்டவருடைய அனுபவத்தை என்னுடைய வாழ்க்கையில நாம் பெற வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை நமக்கு இன்றைய புனிதர் எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்த இறுதியாக இந்த புனிதர் நம்முடைய வாழ்க்கைக்கு 3 பாடங்களை நமக்கு எடுத்து கூறுகின்றார். முதல் பாடம், ஒரு சில நபர்கள் கடவுளை பார்த்தும் நம்பாதவர்கள். எவ்வாறு எனில், திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் பார்வோன் அரசர் மோசேவை ஆண்டவர் வழியாக இஸ்ரேல் மக்களை மீட்கும் பொழுது 10 கொள்ளை நோய்களை அனுப்புகின்றார். இவையெல்லாம் எங்கிருந்து வருகிறது என்று பார்வோன் மன்னனுக்கு தெரியும். ஆனால் அவர் கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போன்றுதான் நேற்றைய முந்தா நேற்று நாம லோத்துடைய மனைவியுடைய நம்பிக்கையை நாம் அங்கு தியானித்தோம். அப்பொழுது லோத்து அவ நம்பிக்கையின் வழியாக திரும்பி பார்க்கிறார், அவர் உப்பு தூணாக மாறுகின்றார். அதே போன்றுதான் ஏரோது அரசருக்கு மெசியா எங்கு பிறப்பார் என்று அறிவிக்கப்பட்ட பொழுது அவர் தெரிந்திருந்தும் ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவரோடு வாழ்ந்த பரிசேயரும் சதுசேயரும் மறைநூல் அறிஞர்களும் இயேசு எங்கிருப்பார், இயேசு எங்கு பிறப்பார், எவ்வாறு பிறப்பார் என்று அனைத்தும் தெரிந்திருந்தும் அவர்கள் இயேசுவை நம்பவில்லை. இவ்வாறு ஆண்டவரை பார்த்தும் நம்பாத மக்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது, கடவுளை பார்த்து நம்பக்கூடிய மக்கள், அவர்கள்தான் இன்றைய திருத்தூதர்கள். எவ்வாறு ஆண்டவருடைய தரிசனத்தை முழுமையாக அவர்கள் பார்த்தார்கள், நம்பினார்கள். அதே போன்று அங்கிருக்கும் அனைத்து 11 திருத்தூதர்களும் ஆண்டவரை நம்பினார்கள். அப்பொழுதுதான் அவர் ஆண்டவரை கண்டார்கள், அப்பொழுதுதான் நம்பினார்கள். இப்படியாக இரண்டாவது மனிதர்களாக ஆண்டவரை கண்டு நம்பும் மக்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, மூன்றாவது ஆண்டவரை காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்று மிக அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். எடுத்துக்காட்டாக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கனவில் தோன்றி நான் சொல்லும் இடத்திற்கு நீ விரைந்து செல் என்று சொல்லும் பொழுது எங்க போறது, எப்படி போறது என்று தெரியாமலே அவர் சென்றார். தன்னுடைய ஒரே மகனை ஈசாக்கை பலி கொடுக்க கேட்கும் பொழுது எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை வழியாக அவர் செல்கின்றார். ஆனால் இறுதியாக அவர் தன்னுடைய மகனை பலி கொடுக்கவில்லை. ஆண்டவர் அதை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அவர் செல்கின்றார். அதே போன்று நோவா ஆண்டவர் இட்ட ஒரு கட்டளையால் நீர் கப்பலை செய், பேழையை செய் சொல்லும் போது அப்பொழுது மழை பெய்யவில்லை. மக்களெல்லாம் பார்த்து ஏளனம் செய்கிறாங்க, நீங்க என்ன பைத்தியக்காரன் போல இந்த படகை செய்து கொண்டிருக்கிறாயே, எப்பொழுது இந்த மழை வரும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நோவா நம்பிக்கையின் மக்களாக அவர் சொன்னதை, கடவுள் சொன்னதை முழுமையாக நம்பினார். அது வருகிறதோ இல்லையோ, ஆனால் கடவுள் சொன்னதை அவர் முழுமையாக நம்பினார். இறுதியாக அன்னை மரியாள் கன்னி எவ்வாறு கருவுற முடியும் என்ற ஒரு ஐயப்பாடு நிறைந்த சமுதாயத்தில் அன்னை மரியாள் ஆண்டவரால் நிகழும் என்ற நம்பிக்கையை காணாமல் அன்னை மரியாள் நம்பினாள். அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம்? ஆண்டவரை கண்டும் நாம் காணாமல் இருக்கிறோமா? அல்லது ஆண்டவரை கண்டும் நாம் நம்பாமல் இருக்கிறோமா? அல்லது ஆண்டவரை கண்டுதான் என்னுடைய நம்பிக்கையை நான் இன்னும் அதிகப்படுத்துவேன் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது ஆண்டவரை காணாமலேயே நான் நம்பி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்காக அர்ப்பணிப்பேன் என்ற ஒரு முழு இதயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம்.